அது மட்டும் இல்ல, அப்பனுக்கு ஊசி போட்டானா பொண்ணை பார்த்து தைரியமா டெல்லி அருவான்னு சொல்லிவிட்டா அவளுக்கு மூஞ்சிலாம் ஒரே கோபம் சிமின்னு.
என்ன கல்யாணம் அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது.
சொல்லேன்னு கல்யாணத்தை எப்படி நிறுத்துறது?
ஏன் நிறுத்தணும்? அவங்க பணக்காரங்க, உன் அந்தஸ்துக்கு அதான் சரியான இடம். ஆமா,
நல்லா இருக்க நீ சொல்றது. நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக டெய்லி 10 10 ரூபாய் சாமி பிள்ளைக்கு கொடுத்து தவணை முறையில ஐடியா வாங்கிட்டு இருக்கேன். நீ என்னடான்னா இப்படி சொல்றிய?
இது பாரு கல்யாணம், நான் ஒரு கூலிக்கார பொண்ணு. நீ மேல ஆசைப்படுறதே தப்பு. உங்க அப்பா இதுக்கு சம்மதிக்கவும் மாட்டாரு.
இது என்ன நியாயம்? அவர் என்ன சொல்றது? அவரை கல்யாணம் பண்ணிக்க போறாரு, நான் இல்ல. என்னடா இது?
ஒரு தவளை எனக்கு ரொம்ப நேரமா வேலை காட்டுது.
சரி, நல்ல பெருசா பாத்துப்படி. சரி சம்பகம், பிரச்சனைக்கு வருவா. இப்ப நீ என்ன சொல்ற?
இது பாரு கல்யாணம், நடக்க முடியாத விஷயத்தை பத்தி வீணா ஆசையை வளர்த்துக்காத, அப்புறம் ரொம்ப ஏமாத்தமா போயிடும். நீ உங்க அப்பா சொல்ற பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க.
உலக மாயம் வாழ்வே
சின்ன முதலாளி, இப்பவே உலக மாயம் பாட ஆரம்பிச்சுட்டியா? இந்த பாரு, இந்த காய்கறி எல்லாம் ஒழுங்கா வெட்டு, கோணல் மாணலா வெட்டினேன்னா உங்க அப்பன் தட்டை தூக்கி ஏன் மூஞ்சில எறிவான்.
அப்படிதான் வெட்டுவேன்.
ஏன்
எனக்கு மனசே சரியில்லை.
என்ன பொல்லாத மனசு சரியில்லை? எதனால சரியில்லை?
இந்த செம்பகம் என்கிட்ட பெரியவாவே பேச மாட்டேங்கிறான். நீ வேணா இந்த குப்புவை கேளு, என் கூட இருந்தானே அவன்.
அவனையா கேக்குறது? நீ ஒரு கூறு கட்டவன், அவட்ட பேசும்போது குப்பு உப்பெல்லாம் கூட வச்சுக்கலாமா? அவ என்னதான் சொல்றா?
அது வந்து நீ ஏன் சோபாவே கல்யாணம் பண்ணிட்டு அவ சந்தோஷமா இருக்க வேண்டியதானே, என் பின்னாடி ஏன் அலையிற அப்படிங்கிறா. அப்படின்னா என்ன பிடிக்கலன்னு தானே அர்த்தம்.
அப்படியெல்லாம் அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வராத. பொம்பளைங்க மனசை கண்டுபிடிக்க முடியாது. நானு சீக்கிரத்துல ஒரு யோஜனை பண்ணி உனக்கு சொல்றேன்.
அதெல்லாம் எப்ப சொல்லுவேன்? அது வரைக்கும் நான் என்ன பண்றது?
அவசரப்படாதப்பா, அது வரைக்கும் கைய கால முடைக்கிட்டு படு அசந்து கனவு வரும். இந்த சினிமாவில ஆம்பளை பொம்பளை எல்லாம் ஆடி பாடுறாங்கல்ல,
அந்த கலர் பல்பெல்லாம் போட்டுட்டு
அதே மாதிரி செண்பகம் பல்போட வருவா, லவக்குன்னு கட்டி புடிச்சிட வேண்டியதுதான்.
அப்புறம் என்ன செய்யற?
அப்புறம் நீ ஏன் செய்யற, அவ பாத்துக்கிட்டு போறான்.
சரி, அப்படின்னா எனக்கு சீக்கிரமா சமையல்லாம் பண்ணி சாப்பாடு போடு, நான் போய் படுத்து தூங்குறேன்.
அது போட்டும், கட்டி பிடிக்கிறதுக்கு சமையலுக்கு என்ன சம்பந்தம்?
கனவுல ஒரு தெம்பு வேணா.
தெம்பா, நீ ஒரு வம்பான ஆளியா. இந்த பாரு, அசந்து தூங்கி பிடிக்கிறத விட்டுறாதப்பா.
செம்பகம் செம்பகம்.
இந்த சாமி புள்ள என்ன இப்படி போய் சொல்றாரு?
சாமி பிள்ளை, சாமி பிள்ளை, சாமி பிள்ளை,
அட நீ ஒரு அரிப்பு கேச அசந்து தூங்க விட மாட்டியா? என்னப்பா?
என்ன சாமி பிள்ளை நீ இப்படி பொழுகிட்ட?
யார் நானா புழுகுன?
ஆமா, கனவுல செம்பளம் வர்றதுன்னு சொன்ன, குரங்குல வருது.
கனவுல குரங்கு வந்துதா? நீ எப்படி படுத்திருந்த?
முதல்ல இப்படி படுத்திருந்தேன், 3 பக்கம் படுத்திருந்தேன்னு சொல்றேன்.
மூணு பக்கம் குரங்கா வந்தது.
ஆமா,
ஓ, அந்த கழுத செண்பகம் ஊர்ல இல்ல போல இருக்கு, அதான் குரங்கு வந்திருக்கு. அது போகட்டும், கனகுல குரங்கு வந்தது, அது ஆனா பொண்ணா?
நான் கவனிக்கலையே.
அங்கதான் நீ தப்பு பண்ணிடுவ. நீ முதல்ல அதை கவனிச்சுட்டு வா, அதுக்கப்புறம் நான் வழி சொல்றேன்.
எனக்கு குரங்கெல்லாம் பத்தி கவலை இல்லை, எனக்கு செம்பத்தை புடிச்சு கொண்டா.
ஐயோ அட ஆண்டவனே, நான் சமயக்காரன்ப்பா, எனக்கு அந்த வேலையெல்லாம் தெரியாது. நீ போய் தூங்குடா, இந்த போட்டு உயிரை வாங்காத.
எனக்கு தூக்கம் வரலையே.
எனக்கு தூக்கம் வருதே.
ஐயோ சாமி பிள்ளை, சாமி பிள்ளை, இந்த மோதிரத்தை நான் உனக்கு தரேன். எனக்கு ஒரு ஐடியா சொல்ல.
இப்ப எப்பேற்பட்ட ஐடியா வருது பாரு. ஆமா, இந்த மோதிரம் எங்கேன்னு உங்க அப்பா கேட்டா என்ன சொல்லுவ?
சாப்பிடும் போது முழுங்கிட்டேன்னு சொல்லிடுறேன்.
அவர் பேதியை கொடுத்தாருன்னா?
ஐயோ அது சரி, அப்ப ஆத்துல தண்ணியோட போயிடுச்சுன்னு சொல்லிடுறேன்.
Correct correct correct. உனக்கு இப்ப என்ன யோசனை வேணும்னு கேக்குற? நான் சொல்லட்டுமா? அந்த செண்பகத்தை கட்டி பிடிச்சு இச்சு இச்சு இச்சுன்னு முத்த கொடுக்கணும், அவ்வளவுதானே?
நீ எப்படி கண்டுபிடிச்ச?
சின்ன வயசுல நான் உன்ன மாதிரி செஞ்ச வந்தானே. அது போட்டும் கல்யாணம். நாளைக்கு செண்பகம் இருக்கிற இடத்துக்கு நீ பதுங்கி பதுங்கி போ. அவ என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள லபக்குன்னு கட்டி பிடிச்சு இச்சு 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 இச்சுன்னு முத்தத்தை கொடுத்துரு. அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா காதல் வந்துரும்.
வந்துருங்கிறியா?
ஆமா, நான் அனுபவப்பட்டவன் சொல்றேன், நிச்சயம் நடக்கும்.
சரி, அப்ப நீ தூங்க, நான் இனிமே உன்னை டிஸ்டர்ப் பண்றேன்.
நீ போயிட்டு வா, போயிட்டு வா. ஐயோ பாவம், பல்லோட வர்றானோ பொக்க வாயா திரும்புறானோ, மோதிரம் நல்லா இருக்கு. அடப்பாவி, இதென்ன பூசணிக்காய தூக்கிட்டு போயிட்டான், இதை வச்சு என்ன பண்ணுவான்? போற வரைக்கும் ஏதோ செய்வான் போல இருக்கு, செய்யட்டு பாவம்.
அப்பா, இந்த பாரு, உனக்கு கல்யாணம் பேசி முடிச்சுட்டேன்.
அப்படியா? அப்ப எப்ப பொண்ணு பார்க்க போறா?
எல்லாம் மணமேடையிலேயே பாத்துக்கலாம், தேதி வச்சாச்சு.
ஐயோ, அது எப்படி பொண்ணு பார்க்கலன்னா நான்
என்ன
உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது.
உன் குண்டூசி கோணு ஊசி வேலையெல்லாம் எனக்கு தெரியும். நான் பார்த்திருக்கிற பொண்ணும் ஜம்புலிங்கத்தோட மக ராணி.
ஐயோ அப்பா அப்பா, நான் செம்பருத்தியே கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்கேன்.
சுமார் உனக்கு எத்தனை நேரம் சொன்னாலும் தெரிய மாட்டேங்குது. எனக்கோ அடிக்கடி நெஞ்சு வலி வருது. நான் திடீர்னு மண்டையை போட்டுட்டா அப்புறம் உன்னை யாரு கவனிச்சுக்குவாங்க? கண்ணுல விளக்கெண்ணெய் விட்டு பார்க்கும் போதே இங்க அவன் சுருட்டுறான். உனக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கல, அத்தனை அபேஸ் பண்ணிட்டு உன்னை நடுத்தரல விட்டுருவாங்க. இந்த பாரு, முடிவா சொல்றேன், உனக்கு அடுத்த மாசம் கல்யாணம்.
உனக்கு நெஞ்சு வலிச்சா நீ மருந்து சாப்பிடு. எனக்கு ராணியும் கோணியும் பிடிச்சி கல்யாணம் இன்னும் வைக்கிற.
சின்ன முதலாளி, சின்ன முதலாளி, சின்ன முதலாளி,
யாரு கூப்பிடுறீங்க சாமி புள்ள?
உங்களைத்தான் காப்பி.
என்ன நீ எப்பவும் என்ன வந்து நீ வா போண்டான்னு சொல்லுவ, இன்னைக்கு திடீர்னு நீங்கன்னு மரியாதை கூப்பிடுற?
அதெல்லாம் உங்க அப்பா காலத்துல. உங்க அப்பா தான் போயிட்டாரு. இனிமே உங்ககிட்ட தானே நாங்க சம்பளம் வாங்கணும். அதனாலதான் அந்த மரியாதை. சின்ன முதலாளி,
அப்ப சரி, என்ன இன்னொரு வாட்டி கூப்பிடு.
சின்ன முதலாளி.
குடு காப்பியா.
பாத்து குடிங்க.
கல்யாணம் கல்யாணம், கவலைப்படாத. மனுஷனா பிறந்தா என்னைக்காவது ஒரு நாள் சாகத்தானே வேணும்.
அதே மாதிரி மனுஷனா பிறந்தா என்னைக்காவது ஒரு நாள் கல்யாணம் பண்ணிக்கணும். அப்பா இருந்தப்போ டிரைவர் பண்ண கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இப்ப என்ன சொல்ற?
ஆட, அப்பா செத்து 10 நாள் கூட ஆல, அதுக்குள்ள கல்யாண பேச்சு பேசலாமா? தப்பு இல்ல.
அவர் செத்த துக்கத்தை மறக்கிறதுக்கு அதானே நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
சரி சரி, இது பாரு, இனிமேதான் நீ கவனமா இருக்கணும். அந்த மேனேஜரும் லிங்கப்பாவும் ரொம்ப பொல்லாத ஆளுங்க. ஆமா, அந்த சாமி பிள்ளை எப்படி?
ஐயோ, அவரை பத்தி சொல்லாத, அவர் தங்கம்னா தங்கம், என் ஃப்ரெண்டு
சரி, எதுக்கு நீ ஜாகிரதையா வேறு
இருக்கு. அப்புறம் மேனேஜர் வந்து உங்க அப்பாவை டிரைவர் வேலைக்கு வச்சுக்கலாவான்னு என்கிட்ட கேட்டாரு. நான் சரின்னு சொல்லிட்டேன்.
எங்க அப்பா சொன்னாரு.
சொன்னாரா?
ஓ ஆமா, மறுபடியும் அந்த லிங்கப்பாவை ஏன் வேலைக்கு சேர்த்த?
நான் எங்க சேர்த்தேன்? வேலைக்கு சேரடான்னு தட்டுல சாம்பூல வச்சு அவனை கூப்பிட்டேன். அவனா வர்றான், அவனா போறான். வேலைக்கு வராதுடான்னு சொல்ல பயமா இருக்கு, அடிச்சுக்கிட்டு விடுவானோன்னு.
ஐயோ, அவனுக்கெல்லாம பயப்படுறது. இப்ப நீ முதலாளி இல்ல?
ஆமா, அதெல்லாம் எனக்கு பயம் இல்ல. ஆனா ரொம்ப தடியா இருக்கானே, அடிச்சு கிடிச்சு போடுவானோன்னு ஒரு சின்ன சந்தேகம். ஆனா இனிமே பாரு, எஸ்டேட் என் கையில எடுத்து எப்படி எப்படி எல்லாம் நடத்தி காட்டுறேன்னு.
மேனேஜர், மேனேஜர்,
என்னங்க சின்ன முதலாளி?
நான் வந்து மெட்ராஸ்க்கு போகணும்.
மெட்ராஸ் எதுக்கு?
அதெல்லாம் நான் சொல்ல முடியாது. போகணும்னா போகணும், அவ்வளவுதான்.
சரி, நான் உடனே காருக்கு ஏற்பாடு பண்றேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாம், நானே தனியா தைரியமா போயிடுவேன். எப்படி போறதுன்னு வழி மாத்திரம் சொல்லி கொடுங்க.
இங்க இருந்து பெங்களூருக்கு பஸ்ல போய் அங்க இருந்து மெட்ராஸ்க்கு ரயில்ல போகணும்.
ஆஹா சரி, அப்படின்னா பஸ்ஸுக்கு ட்ரெயினுக்கு டிக்கெட் வாங்கிட்டு வாங்க. அப்புறம் ட்ரெயின்ல வந்து படுத்துக்கிட்டு போற மாதிரி வசதியா என்ன, சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வாங்க.
Yes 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 sir.
ஆமா.